Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale. Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் இதுவரை Subscribe செய்யவில்லையா? அப்படியென்றால் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளை வணக்கம்.
Germany நாட்டில் வாகனங்கள் செலுத்துவது தொடர்பாக புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன.
ஐரோப்பிய பாராளுமன்றமானது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் உள்ள வாகனங்களை ஓடும் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் சில புதிய நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வாகனமானது வீதியில் ஓடுவதற்கு அது தகுதியானதா இல்லையா என்பது பற்றி ஜெர்மன் நாட்டில் டியூஃப் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது பரிசீலனைக்கு உட்படுத்துகின்றது. அதாவது இந்த வாகனங்களை 2 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த நிலையத்துக்கு கொண்டு சென்று இந்த வாகனங்களுடைய தர நிலைகள் பற்றி ஆராயப்படுவது வழமையாகும். தற்பொழுது ஐரோப்பிய பாராளுமன்றமானது இந்த இவ்வகையான பழைய வாகனங்களை ஒரு வருடத்துக்கு ஒரு முறை இந்த சோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சில ஆலோசனைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 10 வருடங்களுக்கு முன்னர் வாங்கப்பட்ட வாகனங்களுக்கு இவ்வகையான புதிய நடைமுறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஐரோப்பிய பாராளுமன்றம் திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த திட்டத்திற்கு எதிராக சில அமைப்புகள் தமது கண்டனத்தை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் மொத்தமாக 49 மில்லியன் வாகனங்கள் ஓடுவதாகவும் இந்த 49 மில்லியன் வாகனங்களில் 23.5 மில்லியன் வாகனங்கள் இவ்வாறு 10 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வாகனங்கள் என்றும் இதன் காரணத்தினால் பாரிய பிரச்சனைகளை வாகனத்தை வைத்திருக்கின்ற உரிமையாளர்களுக்கும் மற்றும் இந்த சோதனைகளில் ஈடுபடுகின்ற அமைப்புகளுக்கும் ஏற்படலாம் என்றும் சில அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் பெண்கள் அதிகளவில் தாக்குதல்களுக்கு உள்ளாகி வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
Germany யில் வீடுகளில் குறிப்பாக பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் தாக்கப்படுகின்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 2023 2024 ஆண்டை ஒப்பிடும் பொழுது இது 4% உயர்வாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் புதிய அரசாங்கமானது இப்படியான வன்முறையாளர்களுக்கு ஃபுஸ்ஃபெசல் என்று சொல்லப்படுகின்ற இவர்களை அடையாளம் காணுவதற்கு ஏற்ற வகையில் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சில சில மாநிலங்களில் இவ்வகையான தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்துள்ள காரணத்தினால் Germany யின் உள்நாட்டு அமைச்சர் மற்றும் Germany யின் குடும்ப நல அமைச்சர் ஆகியோர் சேர்ந்து சில புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவங்களில் பார்க்கும் பொழுது கூடுதலாக செல்ஸ்விக்-ஹோல்ஸ்டைன் மாநிலத்தில் 8.8% உயர்வு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் பாடன்-வூட்டம்பர்க் மாநிலத்தில் 8.7% இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக செல்ஸ்விக்-ஹோல்ஸ்டைன் மாநிலத்தில் 9,342 தாக்குதல் சம்பவங்கள் கடந்த ஆண்டு நடைபெற்றதாகவும், பாடன்-வூட்டம்பர்க் மாநிலத்தில் 2,784 இவ்வகையான தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டியூரிங்கன் மாநிலத்தில் 7,040 சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை கிழக்கு Germany யின் ஒரு மாநிலமான மெக்லன்பர்க்கில் 2023 ஒப்பிடும் பொழுது 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தாக்குதல் சம்பவங்களில் -1.669 உள்ளதாகவும், பிரேமனில் -3.7% உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் வீடுகளில் பெண்கள் மீது நடைபெறுகின்ற தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ள இந்த சில பொது அமைப்புகள் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அரசாங்கத்திடம் வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினாலே உள்ளூராட்சி அமைச்சர் மற்றும் Germany யின் குடும்ப நலத்துறை அமைச்சர் இரண்டு பேரும் இந்த விடயத்தில் புதிய சில நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
கிரேஃபீல்டில் நடைபெற்ற கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
சென்ற 2-3 நாட்களுக்கு முதல் கிரீஃபெல்ட் என்ற நகரத்தில் உள்ள நியூயார்க்கர் என்று சொல்லப்படுகின்ற உடுப்படவைகள் வழங்குகின்ற அங்காடியில் 25 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் 42 வயதுடைய அந்த அங்காடிக்கு பொறுப்பான பெண் அதிகாரியை கத்தியால் குத்தி கொலை செய்திருந்தார். இதே வேளையில் இவர் பணத்தை பறிப்பதற்காக இவ்வகையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையை நடத்திய பிற்பாடு இந்த சந்தேக நபரானவர் கத்தியை கொன்று நகர மத்தியில் ஓடியதாகவும் இதை பொதுமக்கள் கண்டதாகவும் பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் போலீசார் தற்பொழுது இந்த விடயத்தை விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளதாகவும், இதே வேளையில் இந்த 25 வயதுடைய குற்றவாளிக்கும் 42 வயது உடைய இந்த அதிகாரிக்கும் இடையில் அன்றைய பொறுப்பாளிக்கும் இடையில் எவ்வகையான தொடர்புகள் இருந்தன என்பது பற்றி போலீசார் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அதிதீவிர வலதுசாரி கட்சிக்கு மக்களின் செல்வாக்கு அதிகரித்து வருகின்றது.
Germany யில் AfD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியானது தற்பொழுது மக்களிடையே மிகவும் செல்வாக்குள்ள கட்சியாக வளர்ச்சியடைந்து வருகின்றது. குறிப்பாக இந்த AfD கட்சிக்கு தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் 26% ஜெர்மானியர்கள் தற்பொழுது வாக்கு அளிப்பார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை பிரதான கட்சியான CDU கட்சிக்கு 24% மக்களும், SPD என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சிக்கு 15% மக்களுமே வாக்களிப்பார்கள் என்றுள்ள நிலையில் AfD என்று சொல்லப்படுகின்ற கட்சியை இப்பொழுது அதிதீவிர வலதுசாரி கட்சிகள் என்ற பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று சில உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக பிராண்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்புக்கு பொறுப்பான முல்லர் என்று சொல்லப்படுகின்ற இந்த அதிகாரி இந்த AFD என்று சொல்லப்படுகின்ற கட்சியை அதிதீவிர வலதுசாரி கட்சி என்ற பிரிவில் சேர்த்துள்ள காரணத்தினால் இவர் மீது சில அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் இந்த அதிகாரியானவர் தற்பொழுது பதவியிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பிராண்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள உள்ளூராட்சி அமைச்சருக்கு எதிராக பசுமை கட்சியானது தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றது. அதாவது இந்த உள்ளூராட்சி அமைச்சரானவர் ரஷ்ய அதிபர் பூட்டினுடன் நெருங்கிய தொடர்பை பேணுவதாகவும் இதன் காரணத்தினாலே இவ்வாறு பூட்டினுக்கு சில சலுகைகளை செய்வதற்காக இந்த அதிகாரிகள் மீது அழுத்தத்தை பிரயோகித்ததாகவும் பசுமை கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான கோஃப் ரைட்டர் போன்றவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டில் அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான யோசனைகள் முன்வைக்கப்படுகின்றன.
Germany யின் புதிய அரசாங்கமானது அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு இந்த அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களை துரிதமான முறையில் நாடு கடத்துவதற்கு சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் நீடர்சக்சன் மாநில அரசாங்கமானது இவ்வாறு இந்த நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துவதில் பாரிய சிரமங்கள் உள்ளதாகவும் கூடுதலான போலீசார் இந்த பதவிக்கு நியமிக்க வேண்டும் என்றும் வேண்டுதலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது போலீசாருடைய எண்ணிக்கைகள் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த நடவடிக்கைகளை துரிதமான முறையில் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை உள்ளதாக நீடர்சக்சன் தெரிவித்ததாக சில பத்திரிகைகள் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு பல ஆயிரக்கணக்கானவர்கள் இவ்வாறு Germany யிலிருந்து நாடு கடத்தப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இது இவ்வாறு இருக்க Germany யின் புதிய அரசாங்கமானது Germany யின் எல்லை நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்களை கட்டுப்படுத்துகிற நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ள நிலையில் 6/5/2025 இந்த நடவடிக்கை அமலுக்கு வந்த பிற்பாடு பலர் எல்லைகளில் விட்டு நாடு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மன் அரசாங்கமானது நொட்லாக என்று சொல்லப்படுகின்ற அவசர கால பிரகடனத்தை மேற்கொண்டு இவ்வகையான அகதிகளை எல்லையில் வைத்து நாடு கடத்தி வருவதாக திருப்பி அனுப்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale.